நீ கண்ட கனவுகள் எல்லாம் வெளிச்சமாகும். இன்று இரவுக்குள் வாகை உன் வாழ்வில் மலரும். அதற்கு நம்பிக்கைதான் தேவை. கணபதி சொல்கின்றேன், உன் வாழ்விற்கான அற்புத தினம் என்று. சின்ன சின்ன தடைகள் இதுவரை வந்திருக்கலாம், ஆனால் அவைகள் முடிவல்ல, ஆரம்பத்தின் முன்னுரை. புரியாத நொடிகளில்தான் கடவுள் வேலை செய்து வருகின்றார். இன்று இரவு அதற்கான முடிவு உனக்கு அற்புதமாக கிடைக்கப் போகின்றது. பிரச்சனைகளுக்கான முடிவும் இன்பத்திற்கான தொடக்கமும் நம்ப முடியாத பேரதிசயங்களோடு இன்று நிகழப்போகின்றது. நீ வாடாமல் இரு, நம்பிக்கை இழக்காமல் இரு. சோகம் வந்தால் கூட சிரிக்க கற்றுக்கொள். அதிசயம் என்பது பாறையின் உள்ளே பூக்கக்கூடிய பூ போல. அதிசயம் வரும் நேரம் அதுதான் இந்த காலம். நீ கை கழுவிய பல ஆசைகள் மீண்டும் வந்து சேர்ந்து விடும். நீ விட்டுவிட்ட நம்பிக்கை உனக்கு திரும்ப வந்து அங்கீகாரத்தை கொடுக்கும். நாம் சிந்தனை செய்து வைத்து தீர்வை தேடும் பொழுது எல்லாம் கணபதி அமைதியாக நான் இங்கு வேலை செய்து கொண்டிருந்தேன். நீ நினைத்த செய்தி இன்னும் வந்து சேரவில்லை என்றால் அது காத்திருக்கும் நேரத்தின் உயர்வை அதிகரிக்கின்றது. வாழ்க்கையில் சிக்கல்கள் தேடி வருவது தவம் போன்றது. அவற்றை எதிர்கொள்வதுதான் தன்னம்பிக்கையின் கணம். உலகம் சுழன்றாலும் உன்னுடைய நம்பிக்கையை எதிலும் சுருக்கிக் கொள்ளாதே. ஒரு நிமிடம் போதும் கடவுளின் கையெழுத்து உன்னுடைய வாழ்க்கை பக்கத்தில் இட. அதற்கான சான்றுதான் இன்றைக்கு நீ என்னை சந்தித்திருப்பது, இப்பொழுது என் வாக்கை கேட்டுக்கொண்டிருப்பது. இன்று இரவுக்குள் நடக்கப் போகும் அதிசயம், நீ காணாத பெருமைகள், இதுவரை காணாத பெருமைகள் உன்னை தேடி வருவதை நீ அறிந்து கொள்ளலாம். வாழ்க்கை அழகாக மாற வேண்டுமென்றால், வாழ்க்கைக்கு அழகு சேர்க்க வேண்டுமென்றால் அதில் பெருமையல்ல, பொறுமைதான் தேவை. பொற்கோவில் போல சிலருடைய வாழ்க்கை மின்னுவதில்லை, ஆனாலும் அமைதி நிறைந்த சிரிப்பு கொண்ட மனதில் அது வசிக்கின்றது. துன்பங்கள் சொர்க்கவாசல் திறக்கின்ற திறவுகோள்கள். கணபதியின் அருளால் அந்த வாசல் இன்று இரவுக்குள் உனக்கு திறந்துவிடும். பொறுமை கொண்ட ஒவ்வொரு நொடியும் பயனளிக்கக்கூடிய நேரம் இது. தன்னை நம்பும் ஒவ்வொரு நபரும் வெற்றி பெறுவதற்கான ஒவ்வொரு ஆசைக்கும் பதில் இன்றைய தினத்தில் உனக்காக எழுதப்பட்டிருக்கின்றது. எவ்வளவு கஷ்டங்களை நீ சந்தித்து கொண்டிருந்தாலும், துயரங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தாலும், பிறரால் தொல்லைகளை நீ பட்டு கொண்டிருந்தாலும், அத்தனை துன்பமும் முடிய போவதற்கான நேரம் என்னுடைய ஆசீர்வாதமாக இந்த இனிமையான நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து பிறக்க இருக்கின்றது. உன்னுடைய எண்ணங்களுக்குள் அது ஊடுருவி இந்த கணபதியினுடைய வாக்காக இப்பொழுது உன் செவியில் சேர்கின்றது. நேர்மையான நம்பிக்கை போதும் வெற்றி உன்னை தேடி வருவதற்கு. துன்பம் வந்த நேரம் என்னுடைய ஆசீர்வாதமும் சேர்ந்தே வருகின்றது. அதை புரிந்து கொண்டால்தான் உன்னுடைய விதியை பற்றி நீ அறிந்து கொள்ள முடியும். உன் இதயத்தில் ஒரு தீபம் ஏற்கனவே ஒளிர்கின்றது. அதை வளர்த்துக்கொள். அதுதான் உண்மையான வழிகாட்டி.
நீ காணுகின்ற கனவுகள் வெறும் எண்ணங்கள் அல்ல, அது உன்னுடைய வாழ்வின் முன்னோட்ட காட்சிகள். அதை நீ நம்பினால்தான் இறைவன் அதை செயலாக மாற்றுவான். இன்று இரவு அந்த கனவுகளினுடைய கதவுகள் உனக்காக திறக்கப்பட போகின்றது. உன்னுடைய உள்ளத்தில் ஒவ்வொரு முறையும் மனசோர்வு வந்தாலும் அதை தள்ளி வைக்கக்கூடிய சக்தி உனக்குள் தான் இருக்கின்றது. வா குழந்தையே, தயங்காதே. இன்று இரவுக்குள் புதிய வாழ்க்கை உனக்கு ஆரம்பமாகின்றது என்று வாக்களிக்கின்றேன். வாக்கு மீற மாட்டேன் இந்த கணபதி. தடை என்றால் நம்மை ஆளும் இடத்திற்கு வந்த பரிசோதனை தான். நாம் அசையாமல் இருந்தால் அந்த இடத்தில் வெற்றி கிடைத்துவிடும். அதை சாதிப்பது சாத்தியம்தான். உன் வாழ்வில் கணபதி துணை நிற்கின்றேன் என்பதால். வெற்றி என்பது புற அழகு மட்டுமல்ல, அது உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஒளியை காட்டுகின்ற சக்தி. தீமைகளை எண்ணாது ஒவ்வொரு நல்ல எண்ணத்தையும் வளர்த்து கொண்டால் உன் வாழ்வில் நல்லது நிச்சயம் நடக்கும். ஒரு நிமிடம் கூட தயக்கத்தை காட்டாமல் நீ முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும். பயமோ பஞ்சமோ பிழையோ அனைத்தையும் கடந்து செல்லக்கூடிய தைரியம் எப்பொழுதும் உனக்குள் இருக்க வேண்டும், உன்னிடம் இருக்க வேண்டும். சின்னதாய் தோன்றுகின்ற முயற்சிகள் பெரிய பரிசாக தானாக மாறும். அதற்கான நேரம் இப்பொழுது கணபதி உனக்காக உறுதிப்படுத்தி கொடுத்திருக்கின்றேன். நாள்தோறும் தோல்வியை சந்தித்தாயே, எத்தனை வசைப்பாடுகளுக்கு மத்தியில் உன் மனதை கல்லாக்கி கொண்டு வாழ்ந்து வருகின்றாய். சிரிக்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுது மகிழ்ச்சி கிடைப்பது இல்லை. சோகங்கள் அதிகமாக தாக்கி உன்னுடைய உடலும் மனமும் வாடி போய் நிற்பதை நான் பார்க்கின்றேன். ஆனால் புத்தம் புது தன்னம்பிக்கையோடு புத்துணர்ச்சியோடு வரப்போகின்ற மாற்றங்கள் உன்னை முழுமையான சந்தோஷத்தை அனுபவிக்க வைக்கும். இப்பொழுது இந்த கணபதியினுடைய கரத்தை நீ இறுக்கமாக பற்றி விட்டாய். நீ உன் வாழ்க்கையை மாற்ற இப்பொழுது விரும்பி விட்டாய். முதலில் உன் எண்ணங்களை நீ மாற்றுவாய். நம்பிக்கை, பொறுமை, அன்பு இவை மூன்றையும் கொண்டு கடவுள் தரக்கூடிய பரிசுகளை நீ பெறுவாய். இவை மூன்றும் நம்மிடம் இருந்தால் உலகமே நமக்காக நடக்கும் அளவிற்கு சக்தி கிடைத்துவிடும். நான் உன்னோடு இருக்கின்றேன். உன்னை என்றும் கைவிட மாட்டேன். உன் வாழ்விற்கான திருப்பு முனை இன்று என்று வாக்கை கொடுக்கின்றேன். பிறரால் நீ எந்த ஒரு துன்பத்தையும் இனி நீ அனுபவிக்கப் போவது இல்லை. உன் எண்ணத்தின் சிந்தனையின் நல்ல தாக்கத்தினால் நற்பலன்களை பெற்று உன் வாழ்க்கை மேலும் உயர்வைதான் சந்திக்கும். ஒரு சிறிய சிந்தனைதான் பெரும் செயலாக மாறும். ஒரு மந்திரமாக அந்த சொல் நான் முயல்கின்றேன் என்பதுதான். வாழ்க்கையில் நாம் எதிர்பாராத தருணங்களில் இறைவன் நமக்கான அதிசயங்களை தந்து நம் கை தூக்கி விடுவான். அந்த நாள் இன்று உன் தினத்தில் பிறந்திருக்கின்றது, விடிந்திருக்கின்றது. இன்றைய இரவின் இருளில் ஒளிரக்கூடிய அந்த ஒளி விளக்கு உன் நம்பிக்கையின் வடிவமாக ஒளிரும்.
தன் நம்பிக்கையை மழையாக ஊற்றிவிட தயாராக இரு. சாமர்த்தியம் என்பது பெரிய பெரிய விஷயத்தில் மட்டும் வருவதல்ல, சிறிய சிறிய விஷயங்களையும் திறந்து கற்றுக்கொண்டால் அது தானாக மாபெரும் வெற்றியை சந்திக்கக்கூடிய முழக்கமாக மாறும். ஒவ்வொரு பகலும் உனக்குரியதே. தோல்வி வந்தற்காக வாழ்வை முடித்து விடாதே. புன்னகைத்தால் பிரச்சனைகள் பின்னடைவதற்கு தயாராகிவிடும். புன்னகையை கொடுக்க நினைத்த ஒரே ஒரு இறைவன் இந்த கணபதி. நான் உனக்கு இருக்கின்றேன். என்னை நம்பவில்லை என்றால் கூட பரவாயில்லை, உன்னையாவது நம்பிக்கொள். அதுதான் ஆரம்பம். நம்பாவிட்டாலும் என்னுடைய அருள் உனக்கு துணை வரும். அந்த அளவிற்கு புண்ணியத்தை நீ சேர்த்து வைத்திருக்கின்றாய். கவனம் இருந்தும் இல்லாமலும் கூட நீ என் மந்திரத்தை சொல்லும் பொழுது அதற்கான பலன் உனக்கு தானாக வந்து சேரும்படி புண்ணியம் உன்னுடைய கணக்கில் சேர்ந்திருக்கின்றது. அர்த்தம் புரிந்தாலும் புரியாவிட்டாலும், சிந்தனை என் மீது வைத்தாலும் வைக்காவிட்டாலும், நீ சொல்கின்ற அந்த நாமமே உன்னை காக்கக்கூடிய மந்திரமாக உன் வாழ்க்கையில் செயல்பட ஆரம்பித்துவிடும். அந்த அளவிற்கு புண்ணியத்தை நீ செய்திருக்கின்றாய். நீயோ என்னையே நினைத்திருக்கின்றாய். அப்பொழுது எப்படிப்பட்ட அதிசயம் உன்னுடைய வாழ்வில் நடக்கும். அன்றுதான் உன் வாழ்விற்கான திருப்புமுனை என்று சொன்னேன். அந்த நாள் இன்றுதான். இன்றுதான் உன்னுடைய வாழ்க்கையில் அதிசயம் நடக்கப் போகின்றது. என் மீதான பக்தியை நீ அதிகமாக வைத்திருந்ததன் காரணம் ஒரு கடிதம் போல இந்த வாழ்க்கையை நான் எழுத வேண்டிய ஆவல் வந்திருக்கின்றது. அந்த கடிதத்தில் நான் கையெழுத்தை இட்டு விட்டேன். வெற்றிக்கு பின்னால் உன்னுடைய பெயரை நான் சேர்த்து விட்டேன். அழுது கொண்டு சென்ற பாதைகள் இப்பொழுது மலர்களால் வீசும் வீதிகளாக மாறும். கணபதியின் வாக்கு இது. வழி தந்த நாட்கள் முடிந்து வழியை காண்பிக்கக்கூடிய நாட்கள் ஆரம்பித்து விட்டது. விலகி போனவைகளெல்லாம் தானாக திரும்ப வரும். காத்திருந்ததன் பலன் இப்பொழுது உனக்கு வந்து கிடைக்கும். அதற்கான நேரம் இன்றுதான். என்னை நினைத்து என் பெயரை சொல். உன் வாழ்வில் நல்லது நடக்கும்.